கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவரையும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்கு வருகிறேன். போன பதிவில் நான் பேசி முடிக்கிறதுக்குள்ளே பதிவு முடிய வந்துட்டு, ஒரு கன்னி தெய்வத்தை எடுத்து கொடுக்க எத்தனையோ முயற்சிகள் செய்து அந்த வீட்டிற்குள் எடுத்து கொடுக்கிறோம். அவர்களும் நம்பிக்கையோடு வழிபடுகிறார்கள். சில வீடுகளில் கன்னி தெய்வம் உடனடியாக ஒரு உடம்பை தேர்ந்தெடுத்து வந்து விடுகிறார்கள். சில வீடுகளில் உடம்பு இல்லாத பட்சத்தில் கன்னி தெய்வம் வர முடியாமல் தவிக்கிறார்கள். நீங்கள் எந்த அளவிற்கு தவிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு அந்த கன்னி தெய்வம் தவிப்பார்கள். பேய் என்றால் யார் உடம்பிலும் வந்துவிடலாம், தெய்வம் அல்லவா, வரவேண்டிய உடம்பில் மட்டும்தான் வருவார்கள். ஆகவே பொறுமையோடு காத்திருங்கள். நிச்சயமாக இந்த உலகை படைத்த இறைவன் நம்மை அவ்வளவு எளிதாக விட்டுவிட மாட்டார். அது மட்டுமல்ல, கன்னி தெய்வத்தை ஒரு நாளும் தோல்வியடைய விட மாட்டார் என்பதுதான் உண்மை. ஆகவே அன்பு பிள்ளைகளே, போன பதிவில் அருமையான சாட்சி கன்னி தெய்வமே வந்து பேசியதை பார்த்திருப்பீர்கள். இன்னும் இதுபோன்று ஆயிரக்கணக்கான சாட்சிகள் வரும். ஆயிரக்கணக்கான கன்னி தெய்வங்கள் பேசுவார்கள். இந்த உலகம் திரும்பி பார்க்கும். இன்றல்ல, ஒரு நாள் நிச்சயமாக திரும்பி பார்க்கும். யார் இவன், எங்கிருந்து வந்தான், என்ன செய்து கொண்டிருக்கிறான், எப்படி இதெல்லாம் நடக்கிறது, சாத்தியமா இது? சத்தியமாக சொல்கிறேன், சாத்தியம், சாத்தியம், சாத்தியம். உண்மையாக நம்பி பிடிக்கும், நம்பி வணங்கும் நம் பிள்ளைகள் இருக்கும் வரை கன்னி தெய்வங்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். எங்கெங்கு தன் பிள்ளைகள் இருக்கிறார்களோ அங்கங்கு கன்னி தெய்வம் சென்று கொண்டே இருப்பார்கள். ஒரு சாமி அல்ல, 100 சாமி அல்ல, கோடி சாமி அல்ல, கோடோ கோடி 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 சாமி, அத்தனை கன்னிசாமிகள் நம் மூலமாக நிச்சயமாக வருவார்கள். இன்றல்ல நாளை நானே இல்லை என்றாலும் இந்த கன்னி தெய்வ சேனல் எத்தனையோ தெய்வங்களை உருவாக்கி கொண்டிருக்கும். இந்த குரல் எத்தனையோ தெய்வங்களுக்கு வழிகாட்டிக்கொண்டே இருக்கும். இந்த வழிகாட்டுதல் ஆண்டாண்டு காலமாக நடைபெற்று கொண்டே இருக்கும். அன்பு உள்ளங்களே, அதில் நீங்களெல்லாம் ஒரு அங்கத்தினராக இருப்பீர்கள். உங்களுடைய பயணமும் என்னோடு தான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அனைவரும் என்னோடு தான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் உண்மை. இங்கே யாரும் தன் தேவைக்காக மட்டும் இல்லை, தன்னால் முடிந்தவரை பிறருக்கு கன்னி தெய்வம் இருந்தால் இந்த சேனலை பார்க்க வைக்கிறீர்கள். இது சிறு துளிதான், ஒரு காலத்தில் பெருவெள்ளமாக இருக்கும். இதுதான் உண்மை. எத்தனையோ சேனல்கள் ஆரம்பித்த உடனே கோடிக்கணக்கான சப்ஸ்கிரைபர்களை வந்துடுது. எத்தனை சப்ஸ்கிரைபர்கள் வந்தாலும் இங்கு பயணம் செய்யக்கூடிய எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்குன்னு எனக்கு தெரியல. அதை கூட நான் ஒரு நாளும் யோசிக்கலை. இங்கே இருக்கக்கூடியவர்கள் முதலில் கன்னி தெய்வத்தை நன்றாக வழிபடட்டும், பின்பு அவர்கள் வாழ்வதை பார்த்து அடுத்தவர்கள் வழிபடட்டும் அப்படி நினைக்கிறேன். ஒவ்வொருவரும் எனக்கு ஒவ்வொரு கோடி பேர் மாதிரி.
தொடர்ந்து பேசுகிறதுனால இருமல் வருது, வேறு ஒன்றும் இல்லை. போன பதிவு 30 நிமிஷம் பேசினேன். இப்போ சரியாக விடியற்காலை மணி 3:26. டெய்லி 4 மணி 5 மணி தான். ஆனால் உடம்புல தெம்பு இருக்குது. காலையில் எழுந்திரிச்சா டைம் நம்ம வேலையை அப்படியே செய்வோம். ஆகவே கன்னி தெய்வத்தின் பிள்ளைகளே, உடல் தெம்பு, மனதெம்பு, பணத்தெம்பு, எல்லா தெம்பையும் நம் தெய்வங்கள் தருவார்கள். கேட்டு வாங்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. கேட்காமல் அள்ளித் தருபவர்களே கன்னி தெய்வம். உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்கள். அது எது நீதி எது நீதியற்றது என்பதை அறிந்து உங்களுக்கு வாரி வாரி வழங்கத்தான் கன்னி தெய்வம் இருக்கிறார்கள். மகிழ்ச்சி. அடுத்த ஆடியோவை கேட்டு அடுத்த ஆடியோவில் அடுத்த கேள்வி எழுதி அனுப்பியிருக்கிறாங்க, என்னன்னு பார்ப்போம். கன்னி தெய்வம் துணை ஐயா, ரூபினிசா லைசால் அத்தை தெய்வங்கள் துணை ஐயா. ஐயா, நீங்கள் சொல்லும் வார்த்தைகள் அனைத்தும் உண்மையாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் இருக்கின்றது. ஐயா, இந்த பதிவு நாங்கள் கன்னி தெய்வங்களை வணங்கும் போது வந்தது. மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஐயா, நீங்கள் பேசிய வார்த்தைகள் அனைத்தையும் நாங்கள் கேட்கும்போது எங்களுக்கு மெய் சிலிர்க்கிறது. ஐயா, நம்முடைய கன்னி தெய்வ உறவுகள் அனைவருக்கும் நன்றியும் அன்பும் வாழ்த்துக்கள் ஐயா. மகிழ்ச்சியுடன் ஆதுல விலை ச முருகன், கன்னி தெய்வம் துணை ஐயா என்று அனுப்பியிருக்கிறார். ஆதுல விலை முருகன் அவர்களே, மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்வியை வாசித்து பதிலளிக்கிறேன். எல்லாம் இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க, பார்க்கலாம். கன்னி தெய்வத்தின் துணையோடு பேசுகிறேன். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை. நான் தூத்துக்குடி அர்ச்சனா பேசுகிறேன். இந்த பதிவில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரெண்டாவது கேள்வியில் எனக்கு பதில் கிடைச்சது. பதில் கிடைச்சி இருக்கு. ஆனால் ஆண் பிள்ளைகள் இருந்தால் பெண் பிள்ளைகள் புகுந்த வீட்டில் எடுத்து கும்பிடக்கூடாதுன்னு அண்ணன் தம்பி 2 பேரும் உடல் நலம் இல்லாமல் இருக்காங்க. அதனால் கல்யாணம் பண்ணி வைக்க முடியலை. ஏற்கனவே அம்மா கிட்ட சொன்னீங்க அண்ணா, சீக்கிரம் சொந்த இடத்துல வைத்து கும்பிடுங்கன்னு. என்னோட கல்யாணத்துக்கு வைத்த வீட்டை வாங்க முடியலை. ஒரு இடம் இருக்கு, அதை வித்துட்டு வாங்க ட்ரை பண்ணுறோம். மறுபடியும் கோர்ட்டில் இருந்து சம்மன் வந்துட்டு கேஸ் நடக்கிற இடம் ஏதும் பண்ண முடியாது. அவங்க எந்த முயற்சி எடுத்தாலும் ஒன்றும் நடக்க மாட்டுக்கு. ஆனால் நீங்கள் சொன்னதில் இருந்து கடையில் தான் எல்லோரும் இருக்காங்க. அங்கே நான்கு முக விளக்கு வைத்து கும்பிட்டு தான் வாராங்க. ஆனால் இங்கே இன்ன வரைக்கும் வழி வர மாட்டுக்கு. ஆனால் கடையில் வியாபாரம் கொஞ்சம் பரவாயில்லை. சொந்த இடம் இருந்தும் ஏதும் பண்ண முடியலை. அண்ணன் தம்பி ஜாதகம் பார்த்தால் எங்கள் வீட்டு கன்னியம்மாவை பார்த்தி சொல்லலை, எங்கள் வீட்டு கன்னியம்மாவை பற்றி சொல்லலை. கேட்டதுக்கு அப்புறம் மறைந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னோட ஜாதகத்தில் கன்னி இருக்குது, அதுவும் என் கூட இருக்குது. 10 வருஷம் இருப்பாங்க, அது வரைக்கும் யார் கூடயும் போக மாட்டாங்க, நல்ல பவராக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கணவர் வீட்டில் கன்னி இருக்காங்க, பவர் கம்மியாக இருக்குது. ஆனால் நீ பிறந்த வீட்டு கன்னியை கும்பிடு சொல்கிறாங்க. என் கணவர்கிட்ட குறி சொல்கிறவங்க, என் கணவர்கிட்ட குறி சொல்கிறவங்க கன்னி இருக்கு வீட்டில் வச்சு கும்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன செய்ய? பிறந்த வீட்டு கன்னியும் புகுந்த வீட்டு கன்னியும் ஒன்றா கும்பிடலாமா? அப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, என் கூட இருக்கும்போது நீ கும்பிடு கும்பிடுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் 4 முக விளக்கு வாங்கலை, 2 பேரும் ஒன்றா கும்பிடலாமா? அடேங்கப்பா, இங்கிலீஷில் எழுதி பிச்சு எடுத்துட்டாங்க. எல்லாம் இங்கிலீஷ் எழுத்து நிதானமாக வாசிச்சாச்சு. இதுக்கு இப்போ பதில் கொடுத்து தான் ஆகணும். பெரிய கேள்வி, சின்ன சின்ன கேள்வியாக கேட்கலாம். ஒரே நேரத்தில் அவ்வளோ கேள்வியும் கேட்டால் எப்படி பதில் சொல்ல? உங்கள் வீட்டில் 2 சகோதரர்கள் இருக்கிறார்கள், உடல் நலம் இல்லாமல் இருக்கிறார்கள், சரியில்லாமல் இருக்கிறார்கள். இருக்காங்கல்ல. அதனால் அவசரப்பட்டு உன் குடும்பம், நீ பிறந்த வீட்டு கன்னியை உன் புகுந்த வீட்டுக்கு கொண்டு போக வேண்டாம். ஆனால் உன் புகுந்த வீட்டு கன்னியை அங்கே முதலில் முறைப்படி எடுத்து வணங்கு. அந்த கன்னி இந்த கன்னிக்கு பலத்தையும் கொடுக்கும், உன் குடும்பத்தை பாதுகாக்க பணத்தையும் கொடுக்கும், கோர்ட்டு கேஸில் வெற்றி பெறுவதற்கு சக்தியையும் கொடுக்கும். ஆகவே முதல்ல நீ செய்ய வேண்டியது உன் வீட்டு கன்னியை, அதாவது உன் கணவன் வீட்டு கன்னியை முறைப்படி எடுத்து வழிபடுவதற்கு முயற்சி செய். பிறகு உன்னுடைய பிறந்த வீட்டு கதையெல்லாம் பார்ப்போம். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்வியை பார்த்து பதிலளிக்கிறேன். என்னடா இவன் பெரிய கேள்விக்கு சின்ன பதிலாக சொல்லி முடிச்சிட்டான்னு நினைக்காதங்க. இந்த சின்ன பதிலாக அவ்வளோ பெரிய ரகசியம் இருக்குது. உன் கண்ணியை எடுத்துட்டாலே போதும், அந்த கண்ணி 1008 வழியை உனக்கு காட்டுவா, வழிகாட்டுவா. நிச்சயமாக நான் உனக்கு வழிகாட்ட தயாராக இருக்கேன் அந்த கன்னி மூலமாக. அடுத்த கேள்வி. ஐயா, ஒரு உதவி வேண்டும். நாங்கள் இப்போது கன்னி தெய்வத்தை தினமும் 4 முக விளக்கேற்றி வழிபடுகிறோம். கன்னி தெய்வம் 2 முறைக்கு மேல் கனவில் இன்னொரு கன்னி தெய்வத்தை கூட்டிட்டு வந்தார்கள். அவர்கள் இவர்களை விட வயதில் பெரியவர்களாக இருந்தார்கள். இருவரும் பாவாடை சட்டை அணிந்திருந்தார்கள். ஆனால் விசாரித்து பார்த்தால் அப்படி யாரும் இல்லை என்று சொல்கிறார்கள். வீட்டில் பங்காளி பெரியவர்கள் ஏற்றுக்கொள்ள மாற்றாங்க. எங்களுக்கும் குழப்பமாக உள்ளது. எனவே நீங்கள் எங்களுக்கு எங்கள் வீட்டில் இன்னொரு பெண் கன்னி தெய்வம் இருக்கிறதா என்று கேட்டு உறுதிப்படுத்தி கூறினால் அவர்களுக்கும் இந்த ஆடி மாதத்தில் விளக்கு வாங்கி வழிபட ஆசை. அதனால் கேட்டு எங்களுக்கு அதை உறுதிப்படுத்த முடியுமா ஐயா?
இதில் குழப்பம் என்னவென்றால், எங்கள் வீட்டில் 2 ஆண் கன்னியும் இருக்கு. அவர்கள் அனைவரது கனவிலும் என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க என்று அழுகிறார்கள். மிகுந்த கோபத்துடன் கன்னிப்பதியில் உள்ள சில பொருட்களை எடுத்து எனக்கு வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் நாங்கள் அந்த கன்னி தெய்வமே இடம் விட்டு விடுவோம், கன்னி தெய்வத்திடமே விட்டு விடுவோம். எழுத்துப்பிழை. மகிழ்ச்சி அம்மா. பெண் கன்னி தெய்வத்திடம் ஆண் கன்னிகளுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை கொடுங்கள் என்று கூறிவிடுங்கள். மற்றதை அவர்கள் பார்த்து கொள்வார்கள். உங்கள் வீட்டில் ஆடி மாதத்துக்குள்ளே அடுத்த கன்னி இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நிச்சயமாக ஆடி மாதத்துக்கு நாள் நெருங்கிட்டு இருந்தாலும் அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப்பில் தொடர்புக்கு வாங்க. மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிப்போம்.
ஐயா, அதே மாதிரி என் மனசுல தோன்ற ஒரு விஷயத்த உங்ககிட்ட நான் கேட்டு அதை தெளிவுபடுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறேங்க ஐயா. என் பொண்ணோட ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பார்க்கும்போது அந்த ஜோசியர் சொன்னாரு ஒரு கன்னி தெய்வம் இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் நான் இப்போ வந்து விளக்கேத்தி ஒரு சின்னதா ஒரு பதி மாதிரி வச்சு சாமி கும்பிடுறேங்க ஐயா. நீங்க சொன்ன மாதிரி நேத்திக்கு பதிவுல சொன்னீங்களே, எந்த ரூம்ல நம்ம சுத்தமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோமோ அது மாதிரி வடகிழக்கு மூலையில அந்த ரூம்ல வந்து நான் தென்மேற்கு மூலையை தேர்ந்தெடுத்து அதில் தான் ஏன் அந்த பதிவு வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ இந்த வருஷம் இந்த 2025 ஜனவரி அப்பத்துலேருந்து தான் ஏன் கும்பிட ஆரம்பிச்சிருக்கேன். இந்த ஆடி மாதம் சிறப்பாக கும்பிடணும் அப்படின்னு நான் என் மனசுல நினச்சிக்கிட்டு இருக்கேன் ஐயா. ஆனால் இன்னும் வந்து எதுவும் என் பொண்ணு மட்டும் இந்த சாமியை எடுத்து கும்பிடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கனவு மாதிரி அடிக்கடி கொஞ்சம் அலர்வா. ஆனால் இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ அவங்க இருக்காங்கன்னு நான் முழு நம்பிக்கையோட உணர்றேங்கய்யா. ஆனாலும் எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் சாயந்தரம் கரெக்டாக ஒரு 5:50 இல்லை 6 இல்லை 6:10 அந்த டைமில் கரெக்டாக எங்கள் வீட்டில் பல்லி சத்தம் கேட்குது. அதே மாதிரி அடிக்கடி பகல் நேரத்தில் கூட நான் இருக்கும்போது அடிக்கடி பல்லி சத்தம் கேட்குது. இதெல்லாமே வந்து நான் ஏன் உணர்றது என்னன்னா, அந்த அம்மா எங்கள் வீட்டில் இருக்காங்க, எங்கள் கூட இருக்காங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன் ஐயா. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா ஐயா?
மகிழ்ச்சி அம்மா, உங்களுடைய ஆடியோவை கேட்டேன். எப்போ நீங்கள் உணர்றேன்னு சொல்கிறீங்க, அப்புறம் நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? சந்தோஷமாக வழிபடுங்கள். நிச்சயமாக அந்த கன்னி தெய்வம் உங்களை இன்னும் பல அதிசயங்களை காண செய்யட்டும். மகிழ்ச்சி அம்மா. மீண்டும் அடுத்த ஒரு கேள்வி. இந்த கேள்வியை வாசிச்சே ஆகணும். மிகவும் அற்புதமான ஒரு கேள்வி, ஆனால் மனது வலிக்கக்கூடிய ஒரு கேள்வி. பார்த்த உடனே தெரிஞ்சிட்டு, சின்ன வார்த்தை தான். கன்னி தெய்வம் துணை.
உங்கள் பதிவை பார்க்கும் பொழுது வீடு இருக்கும் பொழுது கன்னியம்மாவை சொல்லித் தருவதற்கு ஆள் இல்லை, இப்பொழுது வீடு இல்லையே அண்ணா என்று சொல்லியிருக்கிறார்கள். எவ்வளோ ஒரு மிகப்பெரிய கேள்வி, ரெண்டே எழுத்தில் முடிச்சிட்டாங்க. எங்களுக்கு சொந்த வீடு இருக்கும் பொழுது இந்த அளவுக்கு கன்னி தெய்வத்தை சொல்லித் தருவதற்கு ஆளே இல்லை. ஆனால் இன்று வீடு இல்லாமல் இருக்கிறோம், கன்னி தெய்வத்தை நீங்கள் சொல்லித் தருகிறீர்கள், என்ன செய்வதண்ணா என்று கேட்டிருக்கிறார்கள். எம்மா, இன்னும் வாழ்க்கையில் நிறைய சாதிக்க வேண்டியிருக்கு. ஒரு வீடு போனா என்னம்மா, 10 வீடு வாங்கணும்னு விதி இருந்தால் யார் மாற்ற முடியும்? எல்லாம் கணக்கு இருக்குது, எல்லாம் தெய்வத்துக்கு தெரியும். தன் பிள்ளைகளெல்லாம் என்ன கஷ்டப்படுகிறார்கள் என்பதெல்லாம் தெரியும். அதையெல்லாம் சரி செய்து தருவதற்குத்தான் கன்னி தெய்வம், அதை பெரிதுபடுத்துவதற்கு அல்ல. ஆகவே கலங்காதே, தைரியமாக இரு. எனக்கு தெரிந்த வரைக்கும் வீடில்லை என்று கூறியவர்களெல்லாம் மறுவருடமே வீடுகள் வாங்கியிருக்கிறார்கள். வீடில்லை, கஷ்டம் நஷ்டம் என்று கூறியவர்களெல்லாம் மறுவருடமே தொழிலில் வளர்ந்திருக்கிறார்கள். உன் மீது நீ நம்பிக்கை வை, உன் கன்னி மீது நீ நம்பிக்கை வை, நிச்சயமாக மீண்டும் வீடு கட்டுவாய், இல்லை என்றால் ஒரு வீட்டை வாங்குவாய். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
வணக்கம் அண்ணா. நான் மதுரையிலேருந்து சித்ரா பேசுறேங்கண்ணா. 1வது பதிவிலிருந்து 385வது பதிவு வரை பார்த்துருக்கேன். இப்ப மறுபடியும் 1வது பதிவுல இருந்து பார்த்துட்டு இருக்கேங்கண்ணா. எப்ப பதிவு வரும்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த எங்களுக்கு, பசியோடு இருந்த எங்களுக்கு அறுசுவை உணவு அண்ணா இந்த 3 பதிவுகளும். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. தொடர்ந்து உங்க பதிவை எதிர்பார்க்கிறோம் அண்ணா. நன்றிண்ணா. கன்னி தெய்வங்களே துணை, கன்னி தெய்வங்களே துணை.
அழகான குரல், சும்மா கணீர் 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 கணீர்னு வருது. இப்படி பேசணும். ஆடியோ அனுப்புகிறவங்க இப்படி தெளிவாக பேசி அனுப்புங்க. கன்னி தெய்வத்தின் பிள்ளைகளின் குரல் வலிமையோடு இருக்க வேண்டும். உடனே என் குரல்லாம் கொஞ்சம் இப்போ குறைஞ்சி போச்சு, யாரும் தப்பாக நினைக்காங்க. அதிகமாக பேசுகிறேன். ஒரு நாள் 24 மணி நேரம் என்றால் குறைந்து பார்த்தாலும் 20 மணி நேரம் பேசிக்கொண்டே இருக்கிறேன். இது ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, என் வாழ்நாள் முழுவதும் பேசிக்கொண்டே இருக்கிறேன். ஆகவே இப்படிப்பட்ட குரல்கள் கேட்கும் பொழுது பதிலளிக்கவும் சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் பேசுகிறது உங்களுக்கே ஒழுங்காக கேட்குமான்னு தெரியல சில ஆட்கள் பேசுகிறது. தயவு செய்து கேள்வி கேட்கும் பிள்ளைகள் தெளிவாக கேளுங்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஒரு எம்மா உனக்கு ரொம்ப சந்தோஷத்தை தெரியப்படுத்திக்கிட்டதாம்மா. அடுத்த கேள்விக்கு செல்கிறேன். அப்பா வணக்கம். தூங்கி எழுந்ததும் பூஸ்ட் சாப்பிட்ட மாதிரி உங்கள் பதிவை பார்த்தேன், சந்தோஷமாக இருந்தது. கன்னி தெய்வம் துணை அப்பா. ரூபினிசா லைசா அத்தைகள் துணை. எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. பதிவு போட ஆரம்பித்ததும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கன்னி தெய்வமே துணை. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தால் மன்னிக்கவும். ஒரு மிஸ்டேக்கும் இல்லை. மகிழ்ச்சி அம்மா, நீங்கள்லாம் பேசுகிறது தான் எனக்கு சந்தோஷமே. அடுத்த கேள்வி என்னவென்று பார்ப்போமா?
அடுத்ததாக ஆடியோ இருக்கிறது, ஆடியோவை கேட்போம்.
ஐயா கன்னிசாமி துணை. கன்னிசாமியை எல்லாருக்கும் துணையாக நிற்க வேண்டும் என்று வேண்டுகிறோம். ஐயா வணக்கம். ஒரு சின்ன சந்தேகம். நான் பல முறை உங்களுடைய பேசியிருக்கிறேன். அதுக்கு தகுந்த ஒரு பதில் நீங்கள் சொல்லியிருர்கள். அந்த கன்னிசாமி எனக்கு அருள் புரிந்த மாதிரி நான் நினைத்து கொண்டேன். இருப்பினும் எனக்கு மன குறை என்ன என்றால், சமீபத்தில் ஒரு 4 முறை உங்களுக்கு ஃபோன் செய்திருப்பேன். ஆனால் என் ஃபோனை லாக் செய்துள்ளார்கள். லாக் செய்துள்ளார்கள் என்றால் அது பிளாக் பண்ணியிருக்காங்க. உங்கள்கிட்ட பேசுவதற்கு தடையாக இருக்கிறது. என்ன காரணம் என்றே புரியவில்லை. மிகவும் வருத்தத்தோடு இருக்கிறேன்.
ஐயா, வாட்ஸ்அப்பில் கால் மீன்னு நீங்கள் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நீங்கள் யாருன்னு எனக்கு சரியாக தெரியலை, ஞாபகம் இல்லை. யாருடைய நம்பரும் பிளாக் லிஸ்ட்டில் வராது ஐயா, என்னன்னு தெரியல. நீங்கள் திரும்ப ஒராட்ட எனக்கு மெசேஜ் மட்டும் அனுப்புங்க. பிளாக் லிஸ்ட்டில் இருந்தால் இப்போ இந்த ஆடியோ எப்படி எனக்கு வந்துச்சுன்னு தெரில. நிச்சயமாக உங்களை நான் பேசுவேன் உங்களிடம்.
என்ன கன்னிசாமி கன்னி தெய்வம் எனக்கு துணையாக இருக்கிறது உங்களால் மட்டும்தான். இருந்த போதிலும் மனக்குறையாக இருக்கிறது உங்கள்கிட்ட பேசுவது. என் ஃபோன் நம்பரை பிளாக் செய்தது ரொம்ப நன்றி. இருந்த போதிலும் எனக்கு நீங்கள் என் குலத்தை தழைக்க வைக்கும் குலசாமி கன்னி தெய்வம் முறையான வழியில் எடுக்கவில்லை. இதற்கு ஒரு முறையான பதில் தருவீர்கள் என்று நினைத்தேன். அதனால காலங்கள் சென்று கொண்டிருக்கிறது. என முறையான முறையில் வீட்டுக்கு வருவதை பல தடைகள் இருக்கிறது.
ஐயா கவலைப்படாதுங்க. எனக்கு நீங்கள் நன்றி சொன்னதே தவறு. செல்ஃபோனை பிளாக் பண்ணதுக்கு நன்றின்னு சொல்லியிருக்கீங்க, அது தவறான வார்த்தை. நான் உங்கள் நம்பரை ஏன் பிளாக் பண்ணணும்? எத்தனை மக்கள்கிட்ட பேசுகிறேன். இப்போ மணியை பார்த்தீங்கன்னா சரியாக விடியற்காலை 3:40க்கு உட்காந்து பதிவு பேசிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ என்னுடைய வேலை பளு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். சத்தியமாக சொல்கிறேன், என் தொழிலை கூட நான் பார்க்குறதில்ல. எனக்கு கடைக்கு போய் கடையில் உட்காந்து வியாபாரம் பண்ணால் நல்லபடியாக வியாபாரம் நடக்கும். அதை கூட நான் பார்க்குறதில்ல. சம்பளம் 10-15 பேருக்கு சம்பளம் கொடுக்கணும். ஏதோ அங்கே நான் போகலைனாலும் எனக்கான வியாபாரத்தை கன்னி தெய்வங்கள் தருகிறார்கள். ஆனால் நான் போனால் அதிகமான வியாபாரம் நடக்கும். என் உழைப்புகளை எல்லாம் கன்னி தெய்வத்திற்காக நான் அர்ப்பணித்திருக்கிறேன். ஆகவே என் மனம் நோகும்படி யாரும் தயவு செய்து பதிவிட வேண்டாம். நான் ஃபோன் எடுக்க முடியாது, நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். என்னை ஃபோனில் நீங்கள் பேசாதன்னு நினைக்காதுங்க. பெரும்பாலும் சைலண்டில் தான் இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி போடுங்க, நிச்சயமாக ரிப்ளை பண்ணுவேன். எந்த ஆடியோவையும் நான் கேட்டால் அங்கே போடுவேனா? இப்போ இந்த ஆடியோவை கேட்டால் அங்கே போட மாட்டேன். எதையுமே நான் கேட்பதில்லை. நேரடியாக யூடியூபுக்கு வந்து அங்கே தான் பதில் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு கேள்வியும் தனிநபருக்கான கேள்வி அல்ல, ஒட்டுமொத்த கன்னி தெய்வ பிள்ளைகளுக்கான கேள்வி என்று நினைக்கிறேன். ஆகவே உடனடியாக உங்கள் கன்னி தெய்வத்தை எடுத்துருவோம். எப்பாடுபட்டாவது தேதி வாங்கி தரேன். என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
களியாச்சி தொல்லை.
கன்னியத்தி துணை, கன்னியத்தி துணை, கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை.
மகிழ்ச்சி அம்மா. இப்பொழுதுதான் ஒரு ஆடியோவை கேட்டு மனம் லேசாக வலித்தது. உன் குரலை கேட்டு வலியெல்லாம் மறந்து பறந்து போய்விட்டது. கன்னி தெய்வமே துணை தாயே, நீயே ஒரு கன்னி குழந்தைதான். மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம், உடம்பு சிலிர்க்குது. ஒரு இதுவரைக்கும் நான் நம்ம சேனலில் எப்போவுமே இவ்வளோ ஃபீல் பண்ணி பேசினதில்லை, யாரும் இப்படி ஒரு வார்த்தையும் சொன்னதில்லை. என்னை பிளாக் செய்ததுக்கு நன்றி என்று என்னவோ மனக்குழப்பமாக இருந்தாலும் இந்த குழந்தைகளின் குரலை கேட்டவுடன் அது சரியாகிவிட்டது. அடுத்த பதிவிலே எப்படி ஒரு வார்த்தையை எனக்கு என் கன்னி தெய்வம் தந்திருக்காங்க பார்த்தீங்களா? அதுதான் என்னுடைய வழிபாடு முறை, என் நம்பிக்கை. எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கன்னி தெய்வங்கள் என்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார்கள், கைவிட்டு விட மாட்டார்கள். எத்தனை கவலைகளாக இருந்தாலும் சுக்கு நூறாக உடைத்து அந்த கவலைகளிலிருந்து என்னை மீட்டெடுப்பார்கள். மகிழ்ச்சி ஐயா. நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணலாம், உங்கள் தகவலை தாங்க வாட்ஸ்அப்பில், உங்களை நிச்சயமாக தொடர்பு கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை.